நல்லவனாக இருக்கிறது வேற, அதே சமயத்தில் அடிமுட்டாளாக இருக்கிறது வேற அப்படிங்கிறத யாராச்சும் இந்த குடும்பத்துக்கு வந்து சொன்னால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லி தோணுது. அதாவது இப்போ இந்த குடும்பத்தில் இப்போ ரோஹிணி சொன்ன பொய்கள் எதுவுமே வந்து சின்ன பொய் கிடையாது. இப்போ மாட்டிருக்கிறது ஒரு பொய் தான், இன்னும் அவங்க பல பொய்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஒரு பொய்யுமே வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பொய். இவங்களுடைய சுயரூபம் என்ன, இவங்க யார், இவங்களுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து இந்த குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது. இவங்க பேர் ரோஹிணி தானாங்கிறது கூட தெரியாது. இவங்களை பற்றி இவங்க சொன்ன எல்லா விஷயங்கள் மட்டும்தான் தெரியும். மலேசியா தான் என் சொந்த ஊர், மலேசியாவில் தான் எங்கள் அப்பா இருக்கார், அவர் பெரிய பணக்காரர், எங்கள் மாமா வந்து வந்திருக்காரு, எங்கள் அப்பா அங்கே ஜெயிலில் வந்து திடீர்னு பார்ட்னர்ஸ் கூட பிரச்சனையால் வந்து உள்ளே போட்டாங்க, அங்கேயே வச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு அடுக்கடுக்கடுக்காக இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டுமே பொய் சொல்லியிருக்காங்க. இந்த கிறிஷ் விஷயத்தை அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதுக்கெல்லாம் கூட விட்டுருங்க, அந்த பார்லர் விஷயத்தை கூட விட்டுருங்க. ஏன்னா பார்லருமே வந்து அவங்க வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ஏதோ பார்லர்லேயே வந்து இப்போ பார்ட்னராக இருக்காங்க போய் சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பொழுது இந்த குடும்பத்தில் இப்போ எல்லாருமே முத்து மீனாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, குடும்பத்தை ஒன்று சேர்ப்பது எப்படி, அதனால பாட்டியை கூட்டம் தரலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு முத்து. இல்லை இல்லை முதல்ல மாமாட்ட பேசிக்கலாம் அப்படின்னா அவர் வந்து இல்லை இல்லை உடனே வேணாம் கொஞ்ச நாள் ஆகட்டுங்கிறாங்க. இதில் வேற கிளம்பி விஜய் அந்த வீட்டை விட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க. இதில் மனோஜ் குடிச்சிக்கிட்டு இருக்காரு. சரி, யார் யாரோ என்னென்னோ வித்தியாசமாக பண்ணுறீங்களே, நம்ம குடும்பத்தை ஏமாத்தவங்க யாருங்கிறத பற்றி கொஞ்சமாச்சும் யோசிப்பீங்களா அப்படின்னு பார்த்தா அதை பற்றி கொஞ்சம் கூட ஒரு பேசிக்கான ஒரு கேள்வி கூட யாருக்கும் இருக்க மாதிரி கூட தெரியல. என்னவா இருந்தால் என்ன, திருப்பி வீட்டுக்கு வந்தால் போதும்னு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அவன் தானே புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா எங்கேருந்துடா வரீங்க நீங்களாங்கிற மாதிரி நமக்கு ஒன்றுமே புரியல இந்த கதையில். ஸோ இதுக்கு நடுவில் வந்து என் மனோஜ் எனக்கு கால் பண்ணுவான், மனோஜ் மேலே நான் உயிரே வச்சுருக்கேன், அவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு வந்து சாப்பிடாம உட்காந்துருக்காங்க ரோஹிணி. இதில் குடிச்சிட்டு வந்து தன்னுடைய ஃப்ரெண்டை ஊத சொன்னாங்கிறதுக்காக அவனை எப்படி ஊத சொல்லலாம், சாரி கேளுங்கன்னு வந்து அதே டிராஃபிக் கான்ஸ்டபிள் அருண் கூட பிரச்சனை பண்ணி உள்ளார போலீஸ் ஸ்டேஷனில் சட்டையை கழட்டி உட்கார வச்சு அங்கே அடி வாங்கிட்டு உட்காந்துருக்காரு மனோஜ். இதில் வேறு இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்டு சொன்னதுக்கப்புறமா அண்ணாமலையும் சேர்ந்து கிளம்பி போய் அங்கே அவர் கிடக்கிற நிலைமையை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, கண் கலங்கி நிற்கிறாங்கிறதான் நடந்துகிட்டு இருக்கு. சரி ஓகே, இப்போ எல்லாம் பண்ணி திருப்பி ரோஹிணியை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டீங்கன்னா, ரோஹிணி நான் பணக்காரி இல்லை சும்மா பொய் சொன்னேன் அப்படின்னா உடனே சரின்றுவீங்களா? இப்போ இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா இவங்களை யாராக இருக்கும்? அப்போ உண்மையாக நீங்கள் யார், உங்கள் அம்மா யார், அப்பா யார், எந்த ஊர் உங்கள் ஊருங்கிறதெல்லாம் கேட்பாங்கல்ல, அதெல்லாம் கூட அந்த குடும்பம் கேட்காதுன்னு நினைக்கிறேன். சரியான பேக்கு குடும்பமாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது?